படித்தவங்கள்ட்ட கேட்கறீங்க ஒழுக்கமா இருங்கய்யா தாசில்தார் இருந்தா இருங்க ரெவின்யூ இருந்தால் ஒழுக்கமா இருங்க வில்லேஜ் இருந்தால் ஒழுக்கமா இருங்க நாடு ஒழுக்கமா இருங்கய்யா அரசியல்வாதியை மட்டும் குற்றம் சொல்கிறாங்க நீங்க நேர்மையாக இருந்து போல்ங்க எவன் ஆளட்டுமே யா ஒரு இன்ஸ்பெக்டர் நேர்மையா இருந்தான்னு மாத்தனான்னு வைங்க அடுத்து ஒரு இன்ஸ்பெக்டர் நேர்மையா இருந்துட்டேன்னு வச்சுக்க எத்தனை பேரை மாற்றுவான் அரசியல்வாதி நீ அப்படி இல்லை இல்ல நான் அந்த இன்ஸ்பெக்டர் மாதிரிலாம் இல்லையா நீ என்ன சொன்னாலும் சொல்லுறேன் யார வேணான்னு கைது என்ன நீ விளங்குவியா நாய்க்கு பிறந்தானே பெண்கள்ட சொல்றியா இப்படி மாதிரி புருஷன் கூட நீங்க வாழக்கூடாதுமா புருஷன் லஞ்சம் வாங்குற பேல இருந்தா வாழாதிய அவன்கிட்ட சொல்லிருங்க உங்க கூட வாழ எனக்கு கேவலமா இருக்குடா ஐயாயிரம் என்ன காரியம்லாம் பாக்க எவனா ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தா என்ன கூட்டி கொடுத்துருவாடா உங்க கூட நான் வாழ முடியாதுன்னு பொம்பளை சொன்னான்னா ஊழல் போயிடும் இந்த நாட்டை காப்பாத்தலான பெண் தானே மாற்ற முடியும் பெண்களை ரொம்ப அடிமை ஆக்காதீங்க பெண்கள் நினைக்கணும் போராடணும் பெண்கள் இப்போ பெண்கள் இந்த மதுக்கடைக்கெல்லாம் எதிராக போராடுங்க மகிழ்ச்சியா இருக்கு அங்கேயும் பாருங்க ஏழை பெண்கள் தான் தைரியமா நிற்கிறாங்க தைரியமா பேசுறாங்க மூடியாங்கிற என்னையா ஒரு பிள்ளை ஏடிஎம்ல பணம் எடுத்துட்டு வந்திருக்கு அதை கொள்ளையடிச்சிட்டு போய் ஒரு கிழமனையும் கொண்டு அந்த பிள்ளையும் கொண்டு இருக்காங்கயா போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு அவங்களும் அவங்களும் சொல்ல முடியல யார் யாருக்கு சொந்தம்னு தெரிஞ்சே எல்லாம் அவங்க கைது பண்ண வேண்டியிருக்கு அதெல்லாம் விசாரிச்ச சொல்ல வேண்டியிருக்கு எம்எல்ஏக்கு சொந்தமா மாவட்டத்துக்கு சொந்தமா ஒன்றியத்துக்கு சொந்தமா காமராஜர் என்ன பண்ணார் சொந்த மருமான கைது பண்ணி உள்ள வச்சார் விருதுநகர் பஸ் ஸ்டாண்டில் ஒரு கொலை கொலைக்கேசு கொலை வெட்டுப்பட்டு விழுந்தமே வாக்குமானம் கொடுக்கான் அதில் காமராஜுடைய தங்கச்சி மகன் சக்திவேல் பேரின்னு சொல்லிட்டோம் கக்கன் போலீஸ் மந்திரி காமராஜ் கக்கனை கூப்பிட்றாரு விருதுநகர் கொலை எல்லாத்தையும் கைது பண்ணிட்டீங்களா கக்கன்கிறாரு பண்ணிட்டோங்கிறாங்க சக்திவேலைங்கிறாரு கக்கன் சொல்றாரு நம்ம தங்கச்சிவோ நீ ஏன் தங்கச்சிமாண்ணா கொலை பண்ணலாங்கிறீங்களோ கக்கன் அப்போ நம்ம எம்எல்ஏ எல்லாத்தையும் ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பேரை கொலை பண்ண வாழ்த்து கொடுப்போமா இன்னும் கக்கன் இப்படி நிக்கிறாரு விடுங்க விடுங்க நான் மத்தியாலே கைது பண்ணி சொல்லிட்டேன் அந்த பேர் மதுரை ஜெயில இருக்கான்னு தங்கச்சி மகன கைது பண்ணி தான் கக்கன் போலீஸ் வந்துட்டு சொன்னார் காமராஜ் அதுக்கு தாண்டா அந்த கிழமை நாங்க கும்பிடுறோம் தெய்வமா அவன் படிச்சான் படிக்காட்டான் நடா படிச்ச கேடு கட்ட போயில நாட்டை கெடுத்துட்டீங்க அவன் படிக்காதான் காப்பாத்தான் அந்த நாட்டை இன்னும் இத்தனை அனை கட்டி வச்சிருக்காண்ட அவன் கிட்டக்கு அப்புறம் ஒரு அண்ணன் கேட்டாங்களாய் அவங்க